ஒரு கொடூரமான ஒரு நிகழ்வு. இந்த மாதிரி எவ்வளவு நூறு கணக்கான இளம் பெண்கள், ஸ்கூல் கோயிங் சில்ட்ரன், அதுக்கப்புறம் காலேஜ் கோயிங் கேர்ள்ஸ் எல்லாருமே மர்டர் பண்ணியிருக்காங்க. அப்பேற்பட்ட ஒரு சூழ்நிலையில கண்டிப்பா வந்துட்டு ஜேர்னலிஸ்டும் சரி ஆக்டிவிஸ்டும் நம்ம பேசுவோம். அப்ப நம்ம பேசாட்டி எப்படி நியாயம் நீதி வெளியே வரும்?
இந்த மடியில் கனம் இல்லைன்னா வழியில் பயம் இல்லைன்னு சொல்லுவாங்க. அவங்களுக்கு வந்து ஒரு பக்கம் ஏதோ பயம் இருக்கிறதுனால தான் இது போன்ற ஒரு விஷயத்த பண்றாங்களோ அப்படின்ற ஒரு கேள்வி வருது இல்ல மேம்?
கண்டிப்பா. என்னன்னா இவ்வளவு நாள் இந்த நாற்பது வருஷமா இவங்களை யாருமே கேள்வி கேட்கறதுக்கு இல்லாம இருந்துச்சுன்னா, இவங்களுக்கு எல்லாத்துக்கும் இந்த இந்த தர்மஸ்தலா யார் நடத்துறாங்களோ அவங்களுக்கு வந்து அப்ப அவன் தப்பு செஞ்சிருக்காட்டி அவன் மன அவங்க இதுல மடியில கனம் இல்லாட்டியோ இல்லாட்டி எது அவங்க கில்ட்டியா இல்லாட்டி எதுக்கு பயப்படணும்? எதுக்கு கேக் ஆர்டருக்கு ஃபர்ஸ்ட் போறாங்க? இப்போ இந்த தர்மஸ்தலாவும் சரி, இந்த ஈஷாக்காரனும் அப்படித்தான். அதை போயிட்டு ஹைகோர்ட்லயோ சுப்ரீம் கோர்ட்ல போய் நம்ம மேல வந்து ஒரு கேக் ஆர்டர் எடுத்துக்கிறான், நம்ம பேசக்கூடாதுன்னு. நீ தப்பு பண்ணாட்டி நீ பேச விடு. இப்ப நான் அவதூறா பேசினா அந்த கடவுள் என்ன தண்டிப்பாரு, இல்லாட்டி டைம் என்ன கண் தண்டிக்கும். இவங்க எந்த தப்பு பண்ணாட்டி இவங்க சரி விட்டுருங்க, என்ன பேசுறவன் பேசிட்டு போறான். இந்த நாய் வந்து சூரியனை பார்த்து குலைக்குதுன்னு சொல்லுவாங்க ஒரு பழமொழி. அத பத்தி நம்ம பிரைம் மினிஸ்டர் ஒண்ணும் பேச இந்த இந்த ஆள் போய் பிரைம் மினிஸ்டர் போய் சந்திச்சிருக்கான். இந்த இந்த காலகட்டத்துல இந்த பிரைம் மினிஸ்டர் வந்து இந்த மாதிரி அயோக்கியன்களுக்கு டைம் கொடுக்குறாரு, அப்பாயின்மெண்ட் கொடுக்குறாரு, இது ரொம்ப தவறு. இன்க்ளூடிங் நம்ம ஃபைனான்ஸ் மினிஸ்டர் இந்த ஆளோட இதுல வந்து ஒரு நிகழ்ச்சிக்கு போயிருக்குதுங்க. அப்பெல்லாம் இவங்க வந்து இந்த மாதிரி அயோக்கியனுங்களுக்கு டைம் கொடுக்குறாங்க தவிர்த்து மக்கள் நம்ம என்ன நம்ம பிரச்சனைகளை இவங்களோட போய் போய் பேசணும் சொல்லணும்னா சொல்லிட்டு இருக்கேன். ஐயா அண்ணாமலை தானே, இது நான் சொன்ன வார்த்தைகள் கிடையாது, இது ஆர் எஸ் எஸ்ல ஒரு ஒரு தலைவரே எனக்கு சொன்னாரு. இவனுமே அங்க ஒரு கொலை செய்து விட்டுதான் நீங்க வந்து இங்க தலைமறைவா வந்து தமிழ்நாட்டுல இந்த அவரோட அந்த சந்தோஷ்ன்னு சொல்லிட்டு ஒரு ஆர் எஸ் எஸ் தலைவர் சப்போர்ட்ல தான் இங்க தமிழ்நாட்டுக்கு ஓடி வந்தாச்சு. ஓகே, இந்த அண்ணாமலைக்கு there is a problem with பழைய சீஃப் மினிஸ்டரோட.
ஒரு நபர் வந்து வெளியே வந்து நான் தான் வந்து பல பெண்களை புதைச்சேன் அப்படின்னு சொல்றாரு. அது மட்டும் இல்லாம அவர் கை காட்டின இடங்கள்ல இருந்து நூற்றுக்கணக்கான எலும்பு கூடுகள் எடுக்கப்படுது. இவ்வளவு சாட்சிகள் வந்து இந்த வழக்கை முடிவுக்கு கொண்டு வரதுக்கு போதாதா மேம்? இதை விட என்ன ஆதாரங்களை நீதிமன்றங்கள் எதிர்பார்க்கிறாங்க?
உண்மைதான் பவித்ரா. நீங்க இப்ப பாத்தீங்கன்னா நம்மளே போய் ஒரு ஊழல்
YouTamil நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட நேர்காணல்ல வழக்கறிஞர் கீதா மேம் அவர்கள் தான் இணைஞ்சிருக்காங்க. வணக்கம் மேம்.
வணக்கம்.
தர்மஸ்தாலா அந்த பல பெண்கள் புதைக்கப்பட்ட விவகாரத்துல நாளுக்கு நாள் அதிரடியான திருப்பங்கள் வந்துட்டே இருக்கு. அந்த வகையில பாத்தீங்கன்னா ஊடகங்கள் வந்து இது குறித்து எந்த விஷயத்தையும் பேசக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு தர்மஸ்தாலா அறக்கட்டளை சார்பில் போடப்பட்ட ஒரு மனுவை எதிர்த்து உச்ச நீதிமன்றம் தற்போது ஒரு தீர்ப்பு வழங்கியிருக்கு. அந்த மனுவையை தள்ளுபடி பண்ணிருக்காங்க. இத நீங்க எப்படி பாக்குறீங்க மேம்?
கண்டிப்பா வரவேற்கத்தக்கதுதான். ஏன்னா வந்துட்டு அட்லீஸ்ட் சுப்ரீம் கோர்ட் வந்து இன்னைக்கு நம்மளுக்கு ஒரு சாதகமா ஒரு ஜட்மெண்ட் கொடுத்துருக்காங்க. இது வந்து கர்நாடகா ஹைகோர்ட் ஃபர்ஸ்ட் வந்து ஊடகங்களுக்கு வந்து ஒரு கேக் ஆர்டர் போட்டிருந்தாங்க. அதுக்கப்புறம் I think last வீக்ல வந்துட்டு this week பிகினிங்ல வந்து அந்த கேக் ஆர்டரையும் லிஃப்ட் பண்ணிருக்காங்கன்னு நான் நினைக்கிறேன். பட் வந்துட்டு கேக் ஆர்டர் போடுறதுக்கு என்ன ரைட் அவங்களுக்கு இருக்குன்னு எனக்கு புரியல. ஏன்னா இது வந்து ஒரு பெரிய ஒரு கொடூரமான ஒரு நிகழ்வு. இந்த மாதிரி எவ்வளவு நூறு கணக்கான பெண்கள், இளை இளம் பெண்கள், ஸ்கூல் கோயிங் சில்ட்ரன், அதுக்கப்புறம் காலேஜ் கோயிங் கேர்ள்ஸ் எல்லாருமே இது மர்டர் பண்ணியிருக்காங்க. அப்பேற்பட்ட ஒரு சூழ்நிலையில கண்டிப்பா வந்துட்டு ஜேர்னலிஸ்டும் சரி ஆக்டிவிஸ்டும் நம்ம பேசுவோம். அப்ப நம்ம பேசாட்டி எப்படி நியாயம் நீதி வெளியே வரும், இந்த உண்மைகள் எப்படி வெளியே வரும்? அப்ப வந்து இந்த கேக் ஆர்டர்ன்னு சொல்றதே ஒரு பெரிய தப்பு. நம்ம வந்து we are not in இது பனானா ரிப்பப்ளிக். நம்ம வந்துட்டு டிக்டேட்டர்ஷிப்ல எதுவுமே பேசக்கூடாதுன்னு சொல்ற ஒரு நாடு கிடையாது. ஓகே, நம்ம நாடு வந்து is a democratic country. So we have the freedom of speech. நம்ம அவதூறா தான் பேசக்கூடாது, தவிர்த்துட்டு நடந்த உண்மைகளை வெளியே கொண்டு வர்றதுக்கு நம்மளுக்கு எல்லாத்துக்குமே ஒரு ரைட் இருக்குது. அந்த விதத்துல நம்ம வந்து இந்த உச்ச நீதி நீதிமன்றத்தோட தீர்ப்பை நம்ம வந்து வரவேற்கணும்.
இந்த மடியில் கனம் இல்லைன்னா வழியில் பயம் இல்லைன்னு சொல்லுவாங்க. அவங்களுக்கு வந்து ஒரு பக்கம் ஏதோ பயம் இருக்கிறதுனால தான் இது போன்ற ஒரு விஷயத்த பண்றாங்களோ அப்படின்ற ஒரு கேள்வி வருது இல்ல மேம்?
கண்டிப்பா. என்னன்னா இவ்வளவு நாள் இந்த நாற்பது வருஷமா இவங்களை யாருமே கேள்வி கேட்கறதுக்கு இல்லாம இருந்துச்சுன்னா, இவங்களுக்கு எல்லாத்துக்கும் இந்த இந்த தர்மஸ்தலா யார் நடத்துறாங்களோ அவங்களுக்கு வந்து ஒரு என்ன தைரியம்னா, ஒரு பக்கம் வந்து போலீஸ் அவங்களுக்கு சப்போர்ட் கொடுக்குது, ஒரு பக்கம் வந்து அரசியல்வாதிகள். அந்த ஒரு திமிர் தென்னாவேட்டுலதான் இவங்க வந்துட்டு இவ்வளவு நாள் பண்ணிட்டு இருந்திருக்காங்க. ஏன்னா மற்றவங்க பாவம் பாதிக்கப்பட்டவங்க எல்லாம் நீங்க பாத்தீங்கன்னா யாருமே பெரிய பெரிய பணக்கார வீட்டு பிள்ளைங்க கிடையாது, எல்லாமே மிடில் கிளாஸ் குழந்தைங்க தான். அதுக்கப்புறம் பாவம் படிக்கிறது பிள்ளைங்க. அப்ப வந்து அந்த குடும்பங்களுக்கு எவ்வளவு பாவம், எவ்வளவு அஃபெக்ட் ஆயிருக்கும், எவ்வளவு பேர்த்த அவங்களை மிரட்டி இருக்காங்க. ஒண்ணுமில்ல, அந்த அனன்யாவோட அம்மாவை வந்து பீயிங் சிபிஐ ஆபீசர் அந்த அம்மாவை மண்டையிலேயே அடிச்சிருக்காங்க. அப்ப வந்து பாவம் அவங்க கோமா ஸ்டேஜுக்கு கூட போயிருக்காங்க. அப்ப வந்து இந்த நீதிமன்றங்கள் எப்படி கண்ணை மூடிட்டு இருக்கலாம்? இது வந்துட்டு ஒரு ஒரு அரக்கனுக்கு இவங்க சப்போர்ட் கொடுக்குறாங்க. ஆனா அந்த அரக்கனுமே ஒரு அரசியல்வாதி தான். அப்ப வந்து அந்த பிஜேபி கட்சியில நீங்க பாத்தீங்கன்னா ஒருத்தரும் கூட இன்னும் வாய் திறந்து பேசல. From the prime minister to the home minister plus மற்ற லீடர்ஸ் எல்லாமே லேடிஸ் கூட யாருன்னா ஒருத்தராவது வாய் திறந்து இது வந்து தவறு, இப்படி நடந்திருக்கிறது ஒரு தவறுன்னு சொல்லிட்டு அதுக்கு ஒரு எதிர்ப்பு சொல்லியிருக்காங்கன்னா கிடையாது. அதே மாதிரி ஈவன் காங்கிரஸ்ல இருந்தும் கூட பெருசா எதிர்ப்பு வரல. ஏன்னா இது வந்து எவ்ரி ஃபைவ் இயர்ஸ் கர்நாடகால ஆட்சிகள் மாறிக்கொண்டிருக்கிறது. ஒவ்வொரு கட்சியுமே தலைமைக்கு வந்துட்டு இருந்திருக்காங்க. பட் யாருமே அதை பத்தி பேசல. ஏனென்றால் அவங்களுக்கு வந்து இந்த ஆள் கிட்ட இருந்து பணபலம் பிளஸ் இந்த ஓட்ஸ் இவங்க நினைச்சுக்கிறாங்க அந்த ஆள் கிட்ட நம்ம மோதிக்கிட்டா நம்மளுக்கு ஓட் பேங்க் ஓட்ஸ் விழுவாதுன்னு நினைச்சுக்காங்க. பட் அது தவறு. இங்க வந்து ஒரு அஹ் கொடூரமான விதத்தில் பெண்கள் கொலை செய்யப்பட்டிருக்கிறார்கள். அப்ப வந்து அதை பத்தி ஏன் நம்ம பேசக்கூடாது? அப்படின்னா இது என்ன, இது நாடா இல்லாட்டி காடா? ஏன் பேசக்கூடாது? நம்ம வந்து ஆதரவா யாரும் பேசல இல்ல.
தர்மஸ்தலா
அப்ப அவன் தப்பு செஞ்சிருக்காட்டி அவன் மன அவங்க இதுல மடியில கனம் இல்லாட்டியோ இல்லாட்டி எது அவன் கில்ட்டியா இல்லாட்டி எதுக்கு பயப்படணும்? எதுக்கு கேக் ஆர்டருக்கு ஃபர்ஸ்ட் போறாங்க? இப்போ இந்த தர்மஸ்தலாவும் சரி, இந்த ஈஷாக்காரனும் அப்படிதான். அதை போயிட்டு ஹைகோர்ட்லயோ சுப்ரீம் கோர்ட்ல போய் அஹ் நம்ம மேல வந்து ஒரு கேக் ஆர்டர் எடுத்துக்கிறான், நம்ம பேசக்கூடாதுன்னு. நீ தப்பு பண்ணாட்டி நீ பேச விடு. இப்ப நான் அவதூறா பேசினா அந்த கடவுள் என்ன தண்டிப்பாரு, இல்லாட்டி டைம் என்ன தண்டிக்கும். இவங்க எந்த தப்பு பண்ணாட்டி இவங்க பேச விட்டுருங்க, என்ன பேசுறவன் பேசிட்டு போறான். இந்த நாய் வந்து சூரியனை பார்த்து குலைக்குதுன்னு சொல்லுவாங்க ஒரு பழமொழி. அந்த மாதிரி எங்களை நாய் நினைச்சிட்டு போ, நீ ஏன் பயந்துக்கிற? அகில இந்த இந்த தர்மஸ்தலா பொறுத்த வரையிலும் இது வந்துட்டு இந்த பெண்களை வந்து அரசியல்வாதிகளும் மிஸ்யூஸ் பண்ணிருக்காங்க. அதுதான் ஒரு நியூஸ் வருது. ஓகே, பிளஸ் இந்த என்ன சொல்றது, நரபலி கொடுத்துருக்காங்கன்னு சொல்லி. அப்படி அவன் நரபலி கொடுக்குறான், அவன் வீட்டுல போன பெண்களை கொடுக்க வேண்டியது தானே அந்த ஆளு. அந்த வீரேந்திர ஹெகடே அவங்க வீட்டுல பெண்கள் இருக்காங்களே, அந்த பெண்களை வந்து இவன் நரபலி கொடுத்துருக்கான். இவனுக்கு என்ன ரைட்ஸ் இருக்குது ஒரு இன்னோசென்ட் கேர்ள்ஸ வந்து இப்படி பண்றது? இது வந்து ரொம்ப கொடூரம். I think it's a horrible incident நடந்திருக்கிறது. அதை பத்தி நம்ம பிரைம் மினிஸ்டர் ஒண்ணும் பேச, இந்த இந்த ஆள் போய் பிரைம் மினிஸ்டர் போய் சந்திச்சிருக்கான். இந்த இந்த காலகட்டத்துல இந்த பிரைம் மினிஸ்டர் வந்து இந்த மாதிரி அயோக்கியனுங்களுக்கு டைம் கொடுக்குறாரு, அப்பாயின்மெண்ட் கொடுக்குறாரு, இது ரொம்ப தவறு. இன்க்ளூடிங் நம்ம ஃபைனான்ஸ் மினிஸ்டர் இந்த ஆளோட இதுல வந்து ஒரு நிகழ்ச்சிக்கு போயிருக்குதுங்க. அப்பெல்லாம் இவங்க வந்து இந்த மாதிரி அயோக்கியனுங்களுக்கு டைம் கொடுக்குறாங்க தவிர்த்து மக்கள் நம்ம என்ன நம்ம பிரச்சனைகளை இவங்களோட பே போய் பேசணும் சொல்லணும்னா நம்மளுக்கு எந்த டைம் இவங்க அலோகேட் கொடுக்குறாங்க, கொடுக்க மாட்டாங்க. அதனால இது வந்து சுப்ரீம் கோர்ட் கொடுத்த ஒரு ஆர்டர் it's வந்து நம்ம we have to welcome, வரவேற்கத்தக்கது. I wish more and more இந்த ஜுடிஷியரியில இருக்க பீப்புள் இந்த உண்மைகள் இந்த நியாயங்களுக்கு சப்போர்ட் பண்ணுவாங்கன்னு நான் எதிர்பார்க்கிறேன்.
இந்த தர்மஸ்தலா விவகாரம் ஆரம்பிச்சதுல இருந்து இதுல எல்லாருக்கும் எழக்கூடிய ஒரு கேள்வி என்னன்னா, நம்மளுடைய முன்னாள் தமிழக பாஜக தலைவரா இருந்த அண்ணாமலை அவர்கள், இவர் வந்து கர்நாடகால தான் ஒரு ஐபிஎஸ் அதிகாரியா இருந்தாரு. அவர் இருந்த காலகட்டங்கள் அவருக்கு இது தெரியாதா? அவரும் கர்நாடகாவில தானே இருந்தாரு. அதுவும் அந்த தர்மஸ்தலாக்கு இருக்கக்கூடிய பக்கத்து மாவட்டத்துல உடுப்பி மாவட்டத்துலதான் அவர் இருந்திருக்காரு அப்படின்னு ஒரு கேள்வி வருது இல்ல மேம்?
ஆமா, அது வந்துட்டு நீங்க வந்து எதிர்பார்க்காதீங்க. அண்ணாமலை வந்து ஒரு பெரிய யோகிய சிகாமணி. நான் முதல்ல இருந்தே சொல்லிட்டு இருக்கேன், ஐயா அண்ணாமலை தானே, இது நான் சொன்ன வார்த்தைகள் கிடையாது, இது ஆர் எஸ் எஸ்ல ஒரு ஒரு தலைவரே எனக்கு சொன்னாரு. இவனுமே அங்க ஒரு கொலை செய்து விட்டுதான் நீங்க வந்து இங்க தலைமறைவா வந்து தமிழ்நாட்டுல இந்த அவரோட அந்த சந்தோஷ்ன்னு சொல்லிட்டு ஒரு ஆர் எஸ் எஸ் தலைவர் சப்போர்ட்ல தான் இங்க தமிழ்நாட்டுக்கு ஓடி வந்தாச்சு. ஓகே, அண்ணாமலைக்கு there is a problem with பழைய சீஃப் மினிஸ்டரோட, ஓகே, பிஜேபி சீஃப் மினிஸ்டரோட. அப்ப வந்து அண்ணாமலை ஈவன் அங்க இருக்கும் போது கூட இந்த இந்த வீடியோ எல்லாம் எடுத்து பிளாக்மெயில் பண்ற இந்த இதுதான் அவன் பண்ணிட்டு இருந்திருக்கான். அங்கே அண்ணாமலை வந்து ஒரு பெரிய தரமான ஆளு, அவன் ஒரு பெரிய யோகிய சிகாமணி நீங்க எதிர்பார்த்தீங்கன்னா அது தவறான ஒரு நம்மள நம்ம நினைச்சிட்டு இருக்கிற அவனை பத்தி தப்பு. Is also corrupt officer. ஆகையில வந்து இப்ப என்ன வாய் திறந்து பேசியிருக்கா, இவ்வளவு பேசும் இந்த அண்ணாமலை, இல்லாட்டி இவ்வளவு பேசும் இந்த தமிழ்நாட்டுல இருக்க பிஜேபி பெண்கள், பிளஸ் இந்த ஆல் இந்தியா என்ன மகளிர் பிஜேபி அணியோட வானதி பேசியிருக்கா, இல்ல குஷ்பு பேசியிருக்கா, யாருமே பேசல. ஏன்னா அவங்க அவங்க கட்சிக்காரங்களை பத்தி வரும்போது அவங்க வாய மூடிக்கிறாங்க. இப்ப நீங்க பாத்தீங்கன்னா டெல்லியில அந்த ரெஸ்லர்ஸ், அந்த பெண்கள், இந்த வீராங்கனைகள், இந்த இது அவங்களும் வந்துட்டு அந்த எம்பி மேல, அவனும் பிஜேபி கார எம்பி தானே, அவன் மேல அவ்வளவு கம்ப்ளைண்ட் கொடுத்தோம். என்ன பண்ணாரு இது மோடி? மோடி மட்டும் பேசுறாருல, பேட்டி பச்சாவ் பேட்டி படாவ்னு அந்த வார்த்தை மட்டும் பேசிட்டு இருக்காரு. ஆனா நிஜமாவே இந்த நாட்டுல பெண்களுக்கு பாதுகாப்பு இருக்குன்னா கண்டிப்பா கிடையாது. அது யாரால மேக்சிமம் பிரச்சனைகள் ப்ராப்ளம்ஸ் வருதுன்னா இந்த அரசியல்வாதிகள், இந்த கவர்மெண்ட்ல இருக்க அவங்க கிட்ட இருந்தா இந்த ப்ராப்ளம்ஸே வருது. அவங்கள தட்டி கேட்கறதுக்கு யாருன்னா இந்த ஜுடிஷியரி தான் அதை தட்டி கேட்கணும். பிளஸ் நம்ம மாதிரி ஊடகங்கள், ஆக்டிவிஸ்ட் நம்ம எல்லாம் தான் வாய் திறந்து பேசணும்.
இப்போ ஒரு நபர் ஒரு நபர் வந்து வெளியே வந்து நான் தான் வந்து பல பெண்களை புதைச்சேன் அப்படின்னு சொல்றாரு. அது மட்டும் இல்லாம அவர் கை காட்டின இடங்கள்ல இருந்து நூற்றுக்கணக்கான எலும்பு கூடுகள் எடுக்கப்படுது. இவ்வளவு சாட்சிகள் வந்து இந்த வழக்கை முடிவுக்கு கொண்டு வரதுக்கு போதாதா மேம்? இதை விட என்ன ஆதாரங்களை நீதிமன்றங்கள் எதிர்பார்க்கிறாங்க?
கண்டிப்பா உண்மைதான் பவித்ரா. நீங்க இப்ப பாத்தீங்கன்னா நம்மளே போய் ஒரு ஊழலோ ஏதோ பத்தி நம்ம போய் கம்ப்ளைண்ட் கொடுத்தா ஜுடிஷியல் கோர்ட்ல அவங்க உடனே என்ன சொல்றாங்க, எங்க உங்க எவிடன்ஸ் சொல்லி. இப்போ அந்த ஆள் அன்னைக்கு அந்த காலகட்டத்துல அவன் கொடுக்கல. ஏன்னா அவ அந்த ஆளோட பிரச்சனைகள் என்னன்னு தெரியாது. ஏன்னா அட்லீஸ்ட் இந்த நேரத்துல வந்து தன்னோட மனசாட்சி வந்து தன்னை உறுத்துதுன்னு சொல்லி வந்திருக்க அதே பாராட்டத்தக்கது. பிளஸ் அவரோட கூட இருந்த அந்த அட்வொகேட்டும் அவருக்கு ஃபுல் சப்போர்ட். இவ்வளவு இது இந்த எலும்புகள் எடுத்த அப்புறம் கூட இவங்க வந்து இன்னும் எவிடன்ஸ் வேணும்னு சொன்னா இந்த மாதிரி ஒரு அயோக்கியத்தனம் வேற எதுவுமே கிடையாது. இந்த இந்த மாதிரி நடந்துச்சுன்னா எவ்வளவு பேர் முன்னுக்கு வருவாங்க. இப்பவே எவ்வளவு பேர் கம்ப்ளைண்ட் கொடுக்க வரல. ஏன்னா அவங்க எல்லாத்தையுமே மிரட்டி வச்சிருக்காங்க இந்த ஆள். இந்த ஹெகடேன்னு சொல்ற ஆள் வந்துட்டு பணபலம் பிளஸ் இது இந்த அரசியல் பலம் இருக்கிறதால திமிரு பிடிச்சாம ஒரு கொடூர ராட்சசனா இருப்பான். இந்த மாதிரி ஆட்கள் எல்லாம் வந்து பெரிய இடத்துல இது வேற இந்த ஆளுக்கு ஒரு பத்மபூஷன் அவார்டு வேற கொடுத்துருக்குது இந்த நாடு. அப்ப வந்து இந்த மாதிரி அயோக்கியத்தனம் பண்ணா பத்மபூஷன் அவார்டு கிடைக்கும்னு நினைக்கிறேன். இது வந்து ஒரு முன் உதாரணம். இந்த மாதிரி அயோக்கியர்களுக்கு தான் நாங்க வந்து பத்மபூஷன் அவார்டு கொடுப்பான்னு சொல்லிட்டு இது ஒரு முன் உதாரணமாட்டம் தெரியுது. இது என்னோட ஒப்பீனியன். கண்டிப்பா நான் வந்து இத எப்படி இந்த இந்த பத்மா அவார்ட்ஸ் கொடுக்கும்போது உங்களை பத்தி அவங்க எல்லாம் என்கொயரி பண்ணணும், இந்த இது இன்டெலிஜென்ஸ் ரிப்போர்ட்ஸ் எடுக்கணும், இதெல்லாம் எடுக்காம எப்படி உங்களுக்கு எல்லாம் ஒரு பத்மபூஷன் அவார்டு கொடுத்தாங்கன்னு தெரியல. அப்ப இத இதுவுமே ஒரு ஊழலா, இந்த பூஷன் அவார்ட்ஸ் இந்த பத்மா அவார்ட்ஸுமே ஒரு ஊழலா, பணம் கொடுத்தா யாருக்குமே அவார்டு கொடுப்பீங்களா, அந்த ஒரு நினைப்பு நம்மளுக்கெல்லாம் தோண இருக்குது.
நம்ம நினைப்போம் என்னன்னா நியாயமா வாழ்ற எவனுக்குமே பத்மா அவார்ட்ஸ் கொடுக்க மாட்டாங்க.
இப்ப இவ்வளவு ஒரு
அப்ப இந்த மாதிரி ஒரு கொடூர ஒரு அயோக்கியனுக்கு நீங்க ஒரு பத்மபூஷன் அவார்டு கொடுத்தீங்கன்னா இதை விட கேவலம் வேற எதுவுமே கிடையாது. சொல்லுங்க.
இப்ப இவ்வளவு பெரிய ஒரு விஷயத்த ஒரு நபர் வெளியே கொண்டு வந்திருக்காரு. அவருக்கு பாதுகாப்பு கொடுத்து இந்த விஷயத்துல நீதி வழங்காம இதை விசாரிக்கக்கூடிய சிபிஐ அதிகாரிகள், அதுவும் மஞ்சுநாத் கவுடா அப்படின்னு சொல்லப்படுற அந்த தலைமை அதிகாரியே வந்து இந்த வழக்கை வெளியே கொண்டு வந்திருக்கு அந்த நபரை வந்து மிரட்டும் காட்சிகளை கூட நம்ம பாக்குறோம். இது அவங்க வீட்டுல ஒரு பொண்ணுக்கு நடந்தா இது மாதிரி பண்ணுவாங்களா அப்படின்ற ஒரு கேள்வியை உண்டாக்குது இல்ல மேம்?
கண்டிப்பா அது நம்ம எல்லாரும் கேட்கிறோம் இல்ல. இதே வந்து அவங்க வீட்டுல ஒரு பெண் காணாலோ, இல்லாட்டி ஒரு இந்த நீதி அரசர்கள் அவங்க வீட்டு பெண்கள் காணாலோ, இல்லாட்டி மோடி இந்த அரசியல்வாதி அவங்க வீட்டு பெண்களுக்கு இப்படி நடந்தா அவங்க சும்மா இருப்பாங்களா? இருக்க மாட்டாங்க. அகில வந்து இது ஒரு பெரிய ஒரு இக்கட்டான சூழ்நிலை தான். இப்ப நாங்களுமே நிறைய ஊழல் கேஸ் போய் கொடுக்கும் போது எங்களுக்கு மிரட்டல் வருது, எங்களுக்கு எஃப்ஐஆர் போடுறாங்க, ஒரு தேவையில்லாத ஒரு கேஸ்ல நம்மளுக்கு மேல எஃப்ஐஆர் போடுறாங்க, நம்மள மிரட்டுறாங்க. ஏன்னா அப்பதான் நம்ம வாயை மூட முடியும். ஆனா இது எப்பவுமே போயிட்டு இருக்க முடியாது. ஏன்னா யாரோ ஒருத்தர் ஒரு சிலருக்கு தைரியம் இருக்கும், இது எல்லாத்தையுமே தா தா எங்களால தாங்க முடியும், நாங்க இந்த பிரச்சனைகளையும் தாங்குவோம்னு சொல்லி. இப்போ ஒன்னும் சிம்பிள் எக்ஸாம்பிள், இப்போ வந்து இந்த செந்தில் பாலாஜி ஊழல் கேஸ், இப்போ யார் மேல எஃப்ஐஆர் போட்டிருக்காங்க? அந்த பணம் கொடுத்தவங்க மேல ஊழல் கேஸ் போட்டிருக்காங்க. சரி, அப்ப வாங்கினவன் அப்ப அவன் யோகியமானவனா? அப்ப கொடுத்தவன் மேல கேஸ் போடணும், அப்ப யா வாங்கினவன் மேலயும் கேஸ் போடணும் இல்ல? அதுதான் இந்த சட்டம் ஒரு இருட்டறை. நான் ஒவ்வொரு தடையும் நான் சொல்றேன், சட்டம் ஒரு இருட்டறை. அகில நம்ம நாட்டுல வந்துட்டு வந்துட்டு இந்த அந்த என்னென்ன லூப் ஹோல்ஸ் இருக்கோ அதுல இருந்து இவங்க வந்து ஒரு ஆதாயம் பார்த்துட்டு ஓடி தப்பிச்சுட்டு இருக்காங்க. ஆனா இது இன்னும் இன்னுமே இப்படி எல்லாம் நடக்கும்னா நம்ம மக்கள் ஒண்ணு சேரணும், ஊடகங்கள் எல்லாம் நியாயத்துக்கு நம்ம போராடணும், ஜேர்னலிஸ்ட் போராடணும், ஆக்டிவிஸ்ட் போராடணும். அப்பதான் இந்த மாதிரி தப்பு செய்த செய்பவர்களுக்கு ஒரு பயம் வரும். இல்லாட்டி நம்ம தண்டி காட்டியோ இல்ல தட்டி கேக்காட்டியோ இவங்களுக்கு வந்து ஒரு தெனா வெட்டு நம்ம என்னையும் பண பலத்தாலையும் இந்த அரசியல் பலத்தாலையும் நம்ம தப்பிச்சுக்கலாம்னு அந்த நினைப்பு நிறைய பேத்துக்கு இருக்கு. இன்றைக்கு ஒரு சில
இரண்டாவது சாட்சியா ஜெயந்த் வந்திருக்காரு.
ஆமா, அப்ப இதெல்லாம் நம்ம பாராட்டணும். ஏன் முதல் வரலன்னு சொல்லி அந்த கேள்வி நம்ம கேட்க கூடாது. ஏனென்றால் அவங்களோட நிர்பந்தம் என்ன நம்மளுக்கு தெரியாது. என்னன்னா இப்ப நான் எங்க மாதிரி வசதியா இருக்கவங்களே நாங்க வந்து என்ன ஊழல் கேஸ் கொடுக்கும்போது எங்களுக்கு எவ்வளவு பிரச்சனைகள் வருது, எல்லாத்துக்குமே அந்த தைரியம் இருக்குன்னா இருக்காது. அப்ப ஏதோ ஒரு காலகட்டத்துல வந்திருக்காங்கன்னா நம்ம அதை பாராட்டலாம்.
நாட்டையே உலுக்கிய இந்த தர்மஸ்தலா விவகாரம் குறித்த நிறைய விஷயங்களை எங்க கூட நேரம் ஒதுக்கி பகிர்ந்துகிட்டதுக்கு ரொம்ப நன்றி மேம்.
Thank you, நன்றி.